ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே 71ஓட ப்ரோமோ 3 தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோ 3ல் பார்த்தீங்கன்னா பிக் பாஸில் வந்துட்டு இவங்க சாண்ட்ரா வந்துட்டு அமித் கிட்ட வழக்கம் போல் திவ்யாவை பற்றி கரிச்சு கொட்டி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இவ வந்து வேணும்னே என்னை பிளான் பண்ணி வந்துட்டு வெளியே போகிறது யாருன்னு கேட்டால் என்ன தான் சொன்னா, என்ன தான் எப்போவுமே அவள் குறி வச்சிருக்கா, என்ன தான் வெளியே துரத்தணும்னு பிளான் பண்ணிகிட்ருக்கா, அப்படி இப்படின்னு பில்டப் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. செம்ம கடுப்பாக இருக்குது அதை பார்க்கும்போது. அமித்தும் வழக்கம் போல் ஊர்க்கதை கேட்குற மாதிரி ஆமாம் ஆமாம் அப்படிதான் அப்படிதான் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் தலையை தலையை ஆட்டி ஆட்டி பேசிகிட்டு இருக்கிறாரு. அவள் என்னை என்னமோ நினச்சிட்டா, என்ன மற்றவங்க மாதிரி நினச்சிட்டா, அதெல்லாம் என்கிட்ட வேலைக்கு ஆகாது, என்கிட்ட இது பண்ண முடியாது, இப்போ அந்த கேங்கில் எதுக்கு போய் சேர்ந்துட்ருக்கான்னு எனக்கு தெரியும் அப்படி இப்படின்னு பில்டப் பண்ணி பேசுகிறாங்க. நீ எதுக்குமா பாரு கேங்கில் சேர்ந்துட்டுருக்க அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு அவங்க பேசுகிறத பார்க்கும்போது. பிரஜனை எதுக்காக இது பண்ணா, பிரஜனுக்கு சப்போர்ட் பண்ணி என்னெல்லாம் பண்ணா எல்லாம் எனக்கு தெரியும் அப்படி இப்படின்னு பில்டப் பண்ணியிருக்கேன். ஏம்மா என்னம்மா நீ, யாரும்மா நீ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.